வான் சிறப்பு வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரப் பாற்று. துப்பாக்குத் துப்பாய துப்பாக்கித் துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. ஏரின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக் கால். கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சார்வாய்மற் றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. விசும்பின் துளி வீழின் அல்லார்மற் றாங்கே புசும்புல் தலைகாண்பு தரிது. நெடுங்கடலும் தன்னீர்மை குன்றும் தடித்தெழிலி தான்நல்கா தாகி விடின். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவமிரண்டும் தக்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின். நீர்நின்று அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. நன்றி, வணக்கம்.